So this is this is a inspiration for மீங்க for planting bulbs in my allotment as well. So maybe this is the time I have to reproduce into. They're basically throwing out ஃப்ளவர்ஸுங்க. இப்போ பெட்டில் சக்ஸஸ் ரேட் நல்லா இருக்குங்க. So this is what I was expecting. So it should be as busy as this அந்த இடத்துல கூட.
இந்த மைக்ரோ கிரீன்ஸ் வளர்ற அப்டேட் காட்டலாம் தான். நல்லா முளைச்சிட்டு இருக்குங்க. என்ன ஹைட்டில் இருக்குது பாருங்கள் இப்போ.
So this is what I'm going to plant today. Potato திருப்ப ட்ரை பண்ணலாம் இருங்க. இன்னொரு செட் இருக்குது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London Vivasayi. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
தேர்ட் மார்ச்சுங்க. It's a Monday. Weather அப்படியே தான் நல்லா இருக்குங்க. அதுக்கு தான் வாக்கிங் வந்தேன். This is the park I walk in. ஒரு வாட்டி மழையிலலாம் நான் நின்று அந்த அந்த மரத்துக்கீழே தான் நின்று இருந்துப்பேன். ஒரு எபிசோடில் காமிச்சிருப்பேன் நான். So this is this is a inspiration for மீங்க for planting bulbs in my allotment as well. So இது வந்துட்டு கவுன்சிலை எடுத்து பண்ணுறது. இது ஒரு நான் இது I remember clearly. இதை க்ளீனாக நோண்டி பல்ப்ஸ் எல்லாம் போட்டாங்க. பை ஸ்ப்ரிங் டைம் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே பாக்ஸ் பாக்ஸ் அப்படியே லேயர் லேயராக லேயர் லேயராக வளருது பாருங்கள். It's very பியூட்டிஃபுல்லுங்க இந்த மாதிரி எல்லாம் வாக் பண்ணுறது. நல்ல colourful. So this is how I know spring has arrived. ரெண்டு பக்கமாக இருக்கும் பாருங்கள். அப்படியே க்ளீனாக பைஃபர்கேட் ஆகிக்குது பாருங்கள். அப்படியே லைன் போட்ட மாதிரி. They don't do anything. அதுவே அந்த லைனை க்ளீனாக ஃபாலோ பண்ணுது பாருங்கள். This is how beautiful it is. ஒரு வாட்டி க்ளீனாக பிளான் பண்ணிட்டேனாக்கா it's one time effort. அதாயிட்டு பாரு எவ்ரி இயர் இப்படியே வளருங்க. Awesome. I like walking in these places. சரி இருங்க, இப்போ allotment போயிட்டு I will give you another update. அதே தேர்ட் மார்ச் தாங்க நடந்து இதுக்கு வந்துட்டேன் அலாட்மெண்ட்டுக்கு. ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த இவ்வளோ தூரம் நடந்து வந்து. எல்லாம் வெதர் சரியில்லைன்னு காரில் வந்துட்டு என்ன வேலை பண்ணிட்டு போயிடுவேன். பட் ரொம்ப நாள் ஆகிட்டு பண்ண நடக்கிறது கஷ்டமாக இருக்குது எனக்கு. கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. I should sta start walking regularly. வேறு ஒன்றும் அப்டேட் இல்லைங்க. அது எரிஞ்சு இருந்துச்சு இல்லைங்களா, நேற்று பாதியில் விட்டு போயிட்டேன் நான். மீன்ஸ் லைக் பாதியில் ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆகிற டைமில் தான் விட்டு போனேன். So that has gone down, completely off ஆகிட்டுக்குது. ஒன்றுமே இல்லைங்க. Like like almost like one or two inches of ash அவ்வளோ தாங்குது, அவ்வளோ எரிச்சுது. Which is good. Have like lot of clean stuff now. இன்னொரு அப்டேட் கொடுக்கணுமா இருந்துச்சுங்க. இந்த பிங்க் நூக்கல் இருந்துச்சு பாருங்க. This is how it லுக்ஸுங்க இப்போ. ஸோ இது வந்துட்டு நூக்கல் ஓவர் the winter நான் வளர விட்டுருந்தேன். ஸோ நூக்கல் இந்த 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 இடத்துல தான் நடக்க வ- வளரணும். They say if you over winter it, they will try to bolt என்னவோன்னு. So அதுதான் ஆகிக்குதுங்க. இப்போ பூ விட ஆரம்பிச்சிச்சுங்க. இது ஓவர் வின்டர் ஆயினோன்னு அது ஹைபர்னேஷன் போய் அவர் எந்திரிச்சு, ரைட் ஓகே, லாஸ்ட் இயரும் வளர்ந்துருந்தேன் நான், so maybe this is the time I have to ரீப்ரொடியூஸ்ன்ட்டு they're basically throwing out ஃப்ளவர்ஸுங்க. இப்போ ஃப்ளவர்ஸ் விட்றது நல்லது தான். I'm not complaining, it's just that I'm learning this completely new. So இந்த வாட்டி ஃப்ளவர்ஸ் விட்டுச்சுன்னா I am going to let it grow until full seeds are available, and then I have some kohlrabi seeds as well. இது நல்லா பிங்க் நூக்கல். I probably have a new set of it இந்த சீசனுக்கு வளர்க்கலான்னு. Is good. ஏன்னா நான் இதை எக்ஸ்பெக்ட் கூட பண்ணல, இவ்வளோ நல்ல பூவெல்லாம் விடும், பூ விடுறது ஸ்டார்ட் ஆகும்னு. So yeah, every day is a learning டேன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போது ஆ இது ரொம்ப விகரஸாக I am looking for cardboards. Cardboard போட்டு இதில் இது நோட்டிக் தான் பண்ண போகிறேன். இதை கம்ப்ளீட்டாக கார்ட்போர்ட் போட்டு அது மேலே காம்போஸ்ட் போட்டுருவேன். நல்லா வளர்ந்துச்சுங்க இது. டியூலிப்ஸ் எல்லாம் நல்லா இது daffodils most of the time. இது சின்ன இது இதெல்லாம் டேஃபடில்ஸ் மாதிரி தோணுது. ஒரு ரெண்டு மூணு தான் டியூலிப்ஸு. பட் நான் வச்சாலும் இல்லைங்க, இது சக்ஸஸ் ரேட் is very பேடுன்னு தோணுது எனக்கு. Because நான் வச்சது வந்துட்டு like almost like more than hundred bulbs வச்சேன் நான் இந்த இடத்துல. லைக் அந்த நம்ம இப்போ வாக்கிங் பண்ணுறப்ப காமிச்சேன் பாருங்க, அந்த லெவலில் வளரும்னு நினச்சேன். பட் யா, சக்ஸஸ் ரேட் நான் I was expecting it. Success rate is not so great with tulips. அதுக்கு தான் நல்ல குவாலிட்டி இது வாங்குறது. பட் நல்ல குவாலிட்டியில் கூட இவ்வளோ பேட் ரேட் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தில்ல. ஸோ அங்கே ஒரு பர்பிள் ஃப்ளவர் காட்டு பார்க்குறீங்க இல்லைங்களா? That is a flower we saw in during walking today. இந்த மாதிரி ஒரு ஆயிரம் ஃப்ளவர்ஸ் வளர்ந்துருந்துச்சாங்க. ஸோ அந்த மாதிரி தான் கலர் கலராக போட்டேன் நான், அப்படியே இதாகும்னு. But anyway, I'm not letting it go. I will every year add பண்ணினே போகலாம். இல்லை எந்த இடத்துல வளருதோ அந்த இடத்த விட்டு எவ்ரி நெக்ஸ்ட் இயர் திரும்ப ஆட் பண்ணின்னு போகலாம். ஏதோ நாதாரி வந்துட்டு பூ பண்ணிட்டு போய்க்கிட்டு பாருங்க. எந்த அனிமல்னு தான் தெரில. But something is basically using it as a potty, latrine மாதிரி யூஸ் பண்ணிங்கிறார் இந்த பெட்டை. எனிவே, வந்த ஹாஃப் அன் ஹவரில் எதனா ஒரு சின்ன வேலை டைம் பாக்ஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு போகிறேங்க நான்.
Looks குட்ங்க. வெதர் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாரும் இன்னைக்கு வாக்கிங் பண்ணுற டைமில் சரியாக ஃபுல்லாக க பிஸியாக இருந்துச்சு பார்க்கு. ஒண்டியாக நடக்கும் நான் பேய் மாதிரி. இன்றைக்கி I had so much company, நல்லா இருந்துச்சு. So you can see from here only. அந்த பிரிட்ஜ் மேலே பாருங்கள், எவ்வளோ பேர் ஓடாடின்னுக்கிறாங்க. இந்த பாட்டிலே பாருங்கள், மூணு பாட் ஆஃப் லிலியம்ஸ் வச்சேன் நான். இந்த ஒரு பாட்டில் தான் அது என்ன ஸ்பெஷலோ தெரில, எல்லா லிலியம்ஸும் முளைச்சுங்குது. மீன்ஸ் எல்லாமும் இல்லை, but this is the only thing that is showing a sign of life. இதுவும் அமைதியாக இருக்குது, அதுவும் அமைதியாக இருக்குது. இன்னேற்றுக்கு வந்துட்டு இருக்கணும் இருந்துச்சு. வெதர் ரெண்டு மூணு நாளாக நல்லா இருக்கு இல்லைங்களா? They should definitely grow. அது என்னமோ வளரவே மாட்டேங்குது. நான் நோண்டி பார்த்துருவேன், அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை search and see what is happening inside. That's a advantage with bulbs. நோண்டி பா எடுக்கலாம். ஒரு சீசன் வளரலைன்னா இன்னொரு சீசன்லேயே எடுத்து பார்க்கலாம். If they have like for some reason ஒரு ஒரு வாட்டி டிஸ்இன்டிகிரேட் ஆகிடும் அது. Means like the if the root system is not, means like it's bulb இல்லைங்களா, அது ஸ்ட்ராங்காக இல்லைன்னா it will just become compost. இப்போ நோண்டி பார்த்தேங்க நான், அந்த அந்த இதில் நோண்டி பார்த்தேன், இருக்குது பல்ப்ஸ் எல்லாம் இருக்குது. பட் நோண்ட நோண்ட ஃபீல் ஆகுது டெம்பரேச்சர் உள்ளே ரொம்ப கோல்டாக இருக்குங்க இன்னும். மீன்ஸ் லைக் மேலே கொஞ்சம் லேயர் கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது. அப்படி நோண்ட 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 கையில் ஃபீல் ஆகுது temperature was very very cold. Maybe that is why they still they are still in hibernation. இது வந்து எப்படி துளுத்து வந்துச்சுன்னு தான் தெரில. But some crazy logic they are still there. ஏ இது eventually wake up. I will give them some time. Entrance கிட்ட இருக்கிற பெட்டில் சக்ஸஸ் ரேட் நல்லா இருக்குங்க. So this is what I was expecting. So it should be as busy as this அந்த இடத்துல கூட. And they don't mind the sawdust or any kind of mulching. When they start growing, they will just penetrate everything and grow. So which is okay. இது இது வந்துட்டு லைக் அட்லீஸ்ட் ஒரு sixty or seventy percent success rate. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் இது வச்சேன் நான். But I didn't have hope. Means like ranunculus வச்சேன் நான். பட் அப்புறமா போய் வீடியோ எடுத்து பார்த்தாக்கா ranunculus has to be grown in is different way. அது I try it. அது இன்னும் சீடு புது சீடு வச்சுன்னு இருக்கேன். அது ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன் இருங்க, அது எப்படி வளர்க்குறதுன்னு. It's like a nice rose as well, rose kind of இது. They grow well and it's they are perennials as well. But yeah, this one super.
Fourth மார்ச்சுங்க, it's a Tuesday. இந்த மைக்ரோ கிரீன்ஸ் வளர அப்டேட் காட்டலாம் தான். நல்லா முளைச்சிட்டு இருக்குங்க. என்ன ஹைட்டில் இருக்குது பாருங்க இப்போ. This is just fourth day seeds எல்லாம் போட்டு. So they are growing very very well. Four or five இல்லை ஃபோர் இன்ச்சஸ் தான் மேக்ஸிமம் மேபி. அதுக்குள்ளேயே கட் பண்ணி சாப்பிட்றலாம்.
ஃபோர்த் மார்ச்சுங்க, it's a Tuesday. நல்ல உச்சம் வெயில். அடே கோட் கூட போடாத வந்துட்டாங்க, பரவாயில்ல. இட்ஸ் ஆனால் ஓவர் நைட் டெம்பரேச்சர் அப்போ கூட ஜீரோவில் தான் இருக்குது. பட் டே டைமில் நல்லா இருக்கு. So this is a new purchase. இங்கே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு க்ரீன் ஹவுஸ் பார்த்த பார்த்தீங்க இல்லைங்களா? அந்த க்ரீன் ஹவுஸு கட்டு இது லைக் ட்ரை பண்ணேன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு. பட் இந்த பிளாஸ்டிக் ஃபுல்லாக பிச்சின்னு போயிடுச்சு. ஸோ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளாஸ்டிக் பேக்கை தேடின்னு இருந்தேன் நான், பிளாஸ்டிக் கவர் அப்படின்னு நினச்சின்னு தான் நானும் வாங்கினேன். பட் ஒரு ஃபுல் இதுவே வந்துடுச்சுங்க. Instead of replacement it it's a full இதே டைப்பில் ஒரு க்ரீன் ஹவுஸே வந்து சேர்ந்துச்சு. So this is a one, it's a cheap brand தான், but I paid good money for it anyway. I will construct this now. ஒரு லைக் டைம் பாக்ஸ் பண்ணிட்டு தான் வந்தேன், ஒன் ஹவர் அவ்வளோதான், அதில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடலான்னு. இது டிஸ்மேண்டில் பண்ணிட்டேங்க. இதில் பேக் பண்ணி வச்சிடலான்னு இருக்கிறேன். முள்ளோ எங்கள் வீட்டில் ஒரு ஷெட் இருக்குது, அங்கே வச்சிடலான்னு இருக்கிறேன். எப்படி எடுத்தேனோ அதே மாதிரி பேக் பண்ணிட்டேன். புதுசாக அங்கே அசம்பிள் பண்ணிட்டேன் பாருங்கள். ஓ வெயில் பா, கண்ணுக்கு சிலுக்கிற அளவுக்கு வெயிலுங்க. எங்கே இருக்குதுன்னு கூட தெரில உங்களுக்கு. இங்கே இருக்குது பாருங்க. This is the new one. So நான் பேஸ் வந்துட்டு இதுக்கு உட்டன் போ இது போடலான்னு இருக்கிறேன். So that is why I'm முடிஞ்சிச்சுங்க. வெறும் ஸ்கெலிட்டன் தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். கீழே ஒரு உடன் பேஸ் போட்டேன் பாருங்கள், க்ளீனாக. சின்ன சின்ன வுட்டு தான், அங்கங்கே கனெக்ஷன் போட்டு பண்ணேன். But it's okay. Like all I'm going to do is this is இந்த பேஸ் வந்துட்டு it will provide the weight to hold it down. ஏன்னா காற்று அடிச்சிச்சுன்னா பறந்து போகாத அளவுக்கு இது ஹோல்டு பண்ணும். இது மேலே இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் போட்டு கட்டாலாம் போட்டு உள்ளே அடிச்சிருவேன். So there is already here. இங்கே பைண்ட் பண்ணுற மாதிரியே ஒரு ஷார்ப் எட்ஜ் வச்சுருக்கிறேன். ஸோ அதை கூட நோண்டி உள்ளே போட்டுருவேன். I somehow think this might be the final resting place for it. இருக்குது டைம் இன்னும் ஒரு ஒன் ஹவர் இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி நான் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் க்ளீனாக செக்யூர் பண்ணிவிட்டு போயிடுவேன். So the next job is to actually இது மேலே ஷீட் போட்டு, இது மேலெல்லாம் ஷீட் போட்டு சைடில் எக்ஸ்ட்ரா வருது பாருங்கள். யூஸ்வலி எக்ஸஸ் கொடுப்பாங்க, அது மண்ணில் நோண்டி வச்சிருன்னு எக்ஸஸ் கொடுப்பாங்க ஷீட்டு. அப்போ தான் அது உள்ளே it will maintain the temperature. So instead of putting it into the soil, நான் சைடில் ரீப்பர் போட்டு இது போட்டு பைண்ட் பண்ணிடலான்னு. மீன்ஸ் லைக் ஒரு ஷீட் போட்டு அது மேலே கட்டியை போட்டு ஸ்க்ரூ பண்ணிட்டாக்கா it will hold the heat anyway. So yeah, I don't have time for that now. Fifth மார்ச்சுங்க இன்னைக்கு. நல்ல வெதர் கண்டினியூ ஆகுது. It's very lucky இந்த மாதிரி இருக்கிறது. அதுவும் மார்ச் ஃபிஃப்த்துக்கே இந்த மாதிரி இருக்கிறது இன்னும் lucky. So this is what I fou ஃபவுண்டுங்க. வீட்டில் வீட்டில் கிச்சனில் பின்னால் பக்கம் போயிட்டு இருந்துச்சு, பட் முளைச்சி வருது. So this is what I'm going to plant today.
Potato திருப்ப ட்ரை பண்ணலாம், இருங்க. இன்னொரு செட்டு இருக்குது, அது இன்னும் வளரட்டும் சரியானு விட்டு இருக்கேன். ஸோ லன்ச் டைம் வாக்கில் வந்தேங்க நான். There are quite a few things அந்த. So I'm going to finish this green house today. எல்லாம் மோஸ்ட் ஆஃப் the செடி நான் இப்போ இப்போத்துக்கு க்ரீன் ஹவுஸ் உள்ளே தான் வைக்கணும். ஏன்னா நைட் டெம்பரேச்சர் திருப்ப இப்போ கூட ஜீரோவில் தான் இருக்குது. டே டைமில் நல்லா இருக்கு, பட் நைட்டுக்குள்ளே செம்ம குளிர். ஆனால் I'm like <laughs> எனக்கு இந்த வெதர் மேலெல்லாம் ஒரு அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இல்லைங்க. இது முன்னால் கூட இப்படி தான் ஆயிருக்கு. டெம்பரேச்சர் இவ்வளோ நல்லா இருந்துச்சு மார்ச்லன்னு. நாங்கள் வீட்டில் அப்போ அப்போது allotment இருந்தில்ல, வீட்டில் தான் டொமேட்டோ அது இதுன்னு ஏதோ செடிங்களை வாங்கி நட்டுக்கிட்டு வச்சிட்டோம். நல்லா லைக் செடியாக தான் வாங்கிட்டு வந்தோம், சீட்ஸ்லேருந்து வளர்க்கல. பட் ஏப்ரலில் ஈஸ்டர் பிரேக்கில் ஸ்னோ அடிச்சிச்சு. ஃபுல் வாங்கின அந்த செடிங்க எல்லாம் செத்து போச்சு. So that's how bad it can be here. திடீர்னு சேஞ்ச் ஆகலாம். So I'm not taking risk this time. எப்போனா ஒரு வாட்டி எப்போனா திடீர்னு டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகி it will go to minus again. டே டைமில் மைனஸ் ஆனால் தான் கஷ்டம், நைட்டில் பரவாயில்ல. இதுதாங்க ஒரு பெரிய பிளாக்கு பாட் எடுத்துட்டேன், பெருசுது. அதில் கொஞ்சம் காம்போஸ்ட் போட்டு ரெண்டுத்தையும் வச்சுட்டு இருக்கிறேன். ஸோ இவ்வளோ மட்டும் மூடிடுவேன், அதை மூடி வச்சிருவேன். அது வளர வளர அப்புறமா டாப் அப் பண்ணினே போவேன், அது மேலேயே காம்போஸ்ட் போட்டு போட்டு. Let's see what happen. முடிஞ்சிச்சுங்க வேலை. ஸோ அதை ஃபுல்லாக க்ளீனாக இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பேஸ் மேலே கொஞ்சம் எதிரில் தள்ளிட்டு இந்த சைட்லலாம் கட்டிங்கெல்லாம் போட்டுக்கிறேன் பாருங்கள். ஸோ this one இதெல்லாம் ஹீட்டை அப்படியே உள்ளே ட்ராப் பண்ணுறதுக்கு. ஸோ that usually இந்த எக்ஸ்ட்ரா பிட் கொடுத்துக்கிறாங்க பாருங்கள், இதை மண் உள்ள போட்டு புதைக்க சொல்லுவாங்க. நான் இப்போ பேஸ் மேலே வச்சுருக்கிறாங்களா, பேஸ் மேலே வைக்கிறதே மெயின் இது பறந்து போகாத அளவுக்கு. Because wood will wood is heavy and then அது கட்டா போட்டு உள்ளே அடிச்சிருவேன். But to hold this itself to the wooden structure இந்த மாதிரி சைடில் ஒரு ரீப்பர் மாதிரி அடிச்சு விட்டாக்கா சின்ன சின்ன பேட்டன் தான், அவ்வளோதான் வுட்டுது. And then it will hold on. அப்படியே ஹீட்டு கூட உள்ளே ட்ராப் பண்ணும். And this thing is there. இதை கயிறில் போட்டு டென்ட் மாதிரி கட்டலாம். பட் இப்போதைக்கு காற்று இல்லை. I will see what I can do later on. Looks குட்ங்க.
ஸோ அதை செக்யூர் பண்ணுறதுக்கு மெட்டல் கிளாம்பெல்லாம் கூட போட்டுக்கிறேன் பாருங்கள். So that it is secured to the wood. So I'm hoping this is all ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டுங்க. இல்லைனா இது கூட காற்று கொஞ்சம் அடிச்சிச்சுன்னா ஒ- ஒடிஞ்சு போயிடும். எல்லா பக்கம், நாலு பக்கம், இந்த மிடிலு எல்லாம் கிளாம்ப் அங்கே போட்டிருக்கிறேன். இதை எடுத்து இதை எடுத்து சைடில் அங்கே பின்னால் தள்ளி விட்டேன்னா ஆயிடுச்சு கதை, அவ்வளோதான். இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது தான் கொஞ்சம் முன்னால் எடுத்தேன். I just move it to the back and then it's all done. Okay folks, இவ்வளோ தான் டைம் இருக்குது எனக்கு. டைம் பாக்ஸ் பண்ணி தான் வந்தேன். ஆக்சுவலி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன். வெதர் ஸ்டில் பாயிலிங்க. நான் பாருங்கள், டிஷர்ட்டுக்கு போயிட்டேங்க. It's good. ஆனால் உள்ளே இன்னும் பாயிலிங்காக இருந்துச்சு, அதுதான் எடுத்துட்டேன். ஃபஸ்ட் இனாக்ரேஷனுங்க. பொட்டேட்டோ வெளியே வச்சிருந்தேன் இல்லைங்களா? நைட்டு டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதுக்கு தான் எடுத்து வந்து உள்ளே வச்சிட்டேன். So let it grow in the heat of the green house. Bye bye potato, see you tomorrow.